ஒரு ஊர்ல ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சு. அங்க பல மாசங்களா மழை பெய்யவே இல்லை. அங்குள்ள குளங்க ஆறுங்க எல்லாமே வத்தி போயிருந்துச்சு. ஊர்வாசிங்க எல்லாமே மிகவும் துயரத்துல இருந்தாங்க. விவசாயிங்க அவங்க பயிரெல்லாம் காஞ்சி போயிருமேன்னு கவலைப்பட்டாங்க. அந்த கிராமத்துல ரெண்டு சின்ன நல்ல குருவிங்க இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் மேகங்க கிட்ட பறந்து போனாங்க. அவங்க ரெண்டு பேரும் பறந்து போகும்போது கடலுக்கிட்ட இருண்டு போன மழை மேகங்களை பார்த்தாங்க. அப்ப அவங்க ரெண்டு பேரும் அந்த மழை மேகங்களை நம்மளோட மழை இல்லாத ஊருக்கு கொண்டு போயிடலாமான்னு யோசிச்சாங்க. அது போலவே செஞ்சு முடிச்சாங்க. அப்புறமா ஊர்ல ஜோன்னு நல்ல மழை பெஞ்சிச்சு. ஊர்வாசிங்க எல்லாருமே குருவிங்க ரெண்டு பேர்த்தையும் பாராட்டி சந்தோஷப்பட்டாங்க. எம்முடைய சேனலில் இது போன்ற சிறுகதைகளை மேலும் பார்வையிட எம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் செய்து வையுங்கள் குழந்தைகளே. மீண்டும் ஒரு இனிமையான சுவாரஸ்யமான கதையுடன் உங்களிடம் வருகிறேன். நன்றி குழந்தைகளே.